Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோங்க. என்ன வீடியோனா, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோவில் கேட்குற கேள்வி என்ன, அக்கா டெய்லி வந்து ஹேர் டையே போட்டுட்ருக்கீங்க, எங்களுக்கு வந்து முடியே வளர மாட்டேங்குது, முடி வந்து சீப்பு போட்டால் கொத்து கொத்தாக வருது, முடி வந்து சிக்கு விழுகுது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடர்த்தியே இல்லை, இந்த மாதிரி வந்து அடர்த்தி எங்களுக்கு வேணும், முடி நல்லா வந்து சீக்கிரமாக நல்லா வளரணும், அதே மாதிரி இந்த மாதிரி கரு கருன்னு முடி இருக்கணும், பஃபியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நிறையா வந்து கேள்வி கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி வந்து hair pack வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த பேக் வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு ட்ரிப்லேயே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லா பஃபியாக முடி வந்து உங்களுக்கு உடனே வளர்ந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஃபீல் மட்டும் இல்லைங்க, இது 2 வாரம் நீங்கள் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் முடி செம்பட்டையெல்லாம் மாறி நரை முடியெல்லாம் மாறி அதுக்கப்புறம் வந்து முடியும் வந்து ஒவ்வொரு இன்ச்சாக நல்லா வளர்கிறத நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். ஒரு 3 பொருளை வச்சு செமையான ஒரு இலையை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair pack வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப இந்த வெயிலுக்கு ஒரு ஜுல்லுன்னு ஒரு குளு குளுன்னு ஒரு hair pack தான் இன்றைக்கி வந்து வீடியோ. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் ஹேர் வந்து நல்லா பஃபியாக கருகருன்னு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இன்றைக்கி என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ நான் இந்த hair pack போட்டதுக்கப்புறம் என்னோடய முடியை வந்து பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பஃபியாக ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. 1 2 இருந்த நர முடியும் செம்பட்டை முடியும் நல்லா அதெல்லாம் காணாமே போயிருச்சு. ரொம்பவுமே சில்கியாக சிக்கு இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செம்மையான ஒரு 3 பொருளை வச்சு சூப்பராக உங்கள் முடியை வந்து நரை முடியை கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் முடி வந்து கடகடன்னு உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே நல்லா காடு மாதிரி முடி வளருங்க. நல்லா முடி வந்து க்ரோத் ஆகும். சொட்டையாக இருந்தால் கூட அந்த இடத்துல முடி வளர்கிறதுக்கு அந்த அளவு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மர் சீசனுக்கு உங்களுக்கு முடி வந்து ரொம்ப உதிருது, இல்லை கொட்டுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடி அதிகமாக இருக்குது, எரிச்சல் இருக்குது, அலர்ஜி, அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இந்த hair pack வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். நிறையா பேர் வந்து கேட்டுட்ருக்கிற கேள்வி, அக்கா எங்களுக்கு ஒரு hair pack வந்து சொல்லுங்கள், வெள்ளை முடியும் வந்து சரியாகணும், அதே மாதிரி முடியும் நல்லா க்ரோத் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் இந்த ஹேர் பேக்கை வந்து போட்டிங்க அப்படின்னா முடி வந்து உங்களுக்கு நல்லா திக்காக ஒரு நல்ல லாங்காக ரொம்ப எலிவால் மாதிரி இருக்கிற ஒல்லியாக இருக்கிற முடியெல்லாம் நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கு நீங்கள் முக்கியமான 3 பொருள் வந்து என்ன அப்படின்னா, sembaruthi ilai நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இது வாரத்தில் நீங்கள் ஒரு டைம் வந்து போட்டிங்கனாவே போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிகப்பு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 10 பூ வரைக்கும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ முடி அதிகமாக இருக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கற்றாழை, சோற்று கற்றாழையை நல்லா இந்த மாதிரி முள்ளை வந்துட்டு சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நம்ம இதை ஃப்ரெஷ்ஷாக கத்தாழை சேர்த்துக்கிறோம். இந்த 3 பொருளையும் வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு hair pack வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, இந்த சென்டரில் இருக்கிற இந்த பூவை எடுத்துகிட்டு இந்த காம்பையும் பிச்சிருங்க. ஓகேங்களா? பிச்சுட்டு பூவு அந்த இதில் மட்டும் நம்மளுக்கு போட்டாவே போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 10 பூ வரைக்கும் செம்பருத்தி பூவை வந்து சேர்த்துக்கோங்க. செம்பருத்தி பூ வந்து நல்லா ஒரு ஷாம்பு கண்டிஷன் மாதிரி கொடுக்கும். முடி வந்து நிறைய பேர்த்துக்கு வெடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முடியே வளரவே மாட்டேங்குது, வெடித்து வெடித்து போகுது அப்படிங்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த hair pack வந்து ரொம்ப சூப்பராகவே நல்லா வேலை செய்யும். முடி வந்து உச்சந்தலை அரிக்குது, முடி உதிருது. அது மெயின் காரணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா முடி வந்து நரைக்கும், முடி உதிரும், முடி வந்து வளரவே வளராது. அதனால தான் இன்றைக்கி வந்து செம்மையான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணுறோம். பாருங்கள், நல்லா ஒரு 10 பூ வரைக்கும் நம்ம எடுத்தாச்சு. ஓகேங்களா? செம்பருத்தி பூ இது கூட நம்ம sembaruthi ilai கற்றாழை எடுக்க போகிறோம். கற்றாழையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம அந்த உள்ளே இருக்கிற ஜெல்லு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து sembaruthi இலையை இந்த இலையில மட்டுமே பறிச்சுக்கலாம். அதுவும் ஒத்த செம்பருத்தி இலை. நீங்கள் செம்பருத்தி இலை மட்டும் போடக்கூடாதுங்க. செம்பருத்தி இலையோடு இந்த பூவையும் சேர்த்திங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த hair pack வந்து போட்டதுக்கப்புறம் உங்கள் முடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு சில்கியாக, நல்லா ஒரு பஃபியாக. இப்போ நான் இதை ரெடி பண்ணி போட்டுட்டு ரிசல்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இலையில எல்லாமே நம்ம வந்து பறிச்சாச்சுங்க. இப்போ இதை நல்லா தண்ணியில் மண் இல்லாமல் எல்லாம் அலசி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மண் இருக்கும். நல்லா செம்பருத்தி பூ எடுத்த அளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலையும் அந்த பூவும் ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இலையை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கற்றாழை எடுத்துக்க போகிறோம். கற்றாழையை இந்த மாதிரி வந்து மஞ்சள் இல்லாமல் நல்லா கழுவிக்கோங்க. ஒரு டைங்கிறது ஒரு 2-3 டைம் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இருக்கு இல்லையா ஜெல்லு மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். லைட்டாக வந்து இந்த மேலே இருக்கிற தோலை கட் பண்ணிவிட்டு அந்த ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோடய ஹேர் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே கற்றாழை எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படியே கட் பண்ணி போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். இல்லைன்னா தலையில் அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த ஜெல்லை மட்டும் இந்த மாதிரி எடுத்துருங்க.
கண்டிப்பாக இதுக்கு ஃப்ரெஷ்ஷு கத்தாழை வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு, இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி இந்த hair pack வந்து போட்டிங்க அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இதே மாதிரி இப்போ நம்ம தேவையான அளவு நம்ம கற்றாழை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம ஜெல்லு மட்டும் எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு திரும்பவும் தண்ணியில் போட்டுருங்க. ஒரு தடவை தண்ணியில் அலசியே நம்ம எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா அலசிட்டு இப்போ இந்த தண்ணியை நம்ம எடுத்துடலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வந்து இந்த கற்றாழை வந்து நம்ம போட்டுக்கோம் இல்லையா, இதுலேயே வந்து உங்களுக்கு தண்ணி வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா தலையில் அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் கொஞ்சமாக விட்டு நல்லா எந்த அளவுக்கு உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் தண்ணியே விடாமல் அரைச்சாலும் ஓகே தான். ஏன்னா இதில் நம்ம வந்து கற்றாழை ஜெல் வந்து தண்ணி நல்லாவே இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சுங்க. எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா வந்து அந்த இலையே இல்லாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி ரொம்ப விட்டுட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இது கற்றாழை இருக்கிறதுனால நம்மளுக்கு தண்ணியே சேர்க்க தேவையில்லை. நான் சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவு கூட தண்ணி சேர்க்கலை. அப்போவே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது தெரியுங்களா? அந்த ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பவர்ஃபுல்லாக அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு செமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு.
நல்லா வலு வலு வலுன்னு நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. அந்த இலையே வந்து இல்லை. அந்த போட்ட அந்த கற்றாழையுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சிடணும். அப்போ தான் நம்ம முடியில் வந்து நல்லா பிடிச்சிக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கும். இந்த ஒரு hair pack போதுங்க, உங்கள் மொத்த முடி பிரச்சனைக்கும் சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இதை நீங்கள் குளித்ததுக்கப்புறமே பார்த்தா தெரியும், முடி வந்து அந்தளவுக்கு நல்லா சைனிங்காகவும் நல்லா பஃபியாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் ஒரே மாதத்தில் உங்கள் முடி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ வாங்க, இப்போ தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வந்து ஹேர் டை வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா முடி வந்து நல்லா பஞ்சு மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு எண்ணெயே இல்லாமல் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த hair pack வந்து நீங்கள் போடுறப்போ கண்டிப்பாக தலையில் ஆயில் வச்சு தான் போடணுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நீங்கள் ரெகுலர் காலையில் ஆயில் வைக்கலைன்னா கூட இதை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. சிக்கு இல்லாமல் எடுத்துகிட்டு இந்த hair pack வந்து நீங்கள் போட்ட செகண்ட்லேயே உங்களுக்கு முடியே சிக்கு இருக்காது. அந்த அளவுக்கு எப்போவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இதுவும் அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், நல்லா அந்த வேர்க்கால்களில் படுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். இது செம்மையாக இருக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும். ஷாம்பு மாதிரி நல்லா பிடிச்சிக்கும். தண்ணி வந்து அதிகமாக விட்டுறாதீங்க. இப்போ நான் வந்து தண்ணி விடாமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா அந்த கற்றாழை இதுக்கு கரெக்டாக இருக்கும். முடியே வளர மாட்டேங்குது, முடி கொத்து கொத்தாக போகுது, சீப்பு போட்டால் 100 முடி வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த hair pack ஒன்றை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். ஒரு 3 வாரம் போட்டுட்டிங்கனாவே போதும், முடி அப்படியே கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துடும். அதே மாதிரி ஒரு டைம் இது போட்டதுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா இது வந்து நான் உங்களுக்கு அந்த முடி சைனிங் எல்லாமே ஃபஸ்ட்டு ஹேர் பேக்லேயே உங்களுக்கு சூப்பராக தெரியும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடி ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணணும். நுனி முடி வரைக்கும் எல்லா பக்கமுமே நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த கற்றாழைக்கும் செம்பருத்தி பூக்கும் இங்கே பாருங்கள், நான் கையில் எடுத்துகிட்டு இப்படி விட்டோம்னு வைங்க, இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது, நல்லா ஜில்லுன்னு. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி வந்து hair pack வந்து ரெடி பண்ணி போடுங்க. முடியும் நல்லா கொட்டாது, முடி ரொம்ப சூப்பராக நல்லா வளரும். நம்ம இதில் எல்லாமே ஹேர் டை வீடியோவாக பார்த்துருப்பீங்க. hair pack வந்து போடுங்கக்கா, முடி வந்து முடியே எங்களுக்கு இல்லை, முடி க்ரோத் ஆகிறதுக்கு போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இனி வாரத்தில் ஒரு 2-3 வீடியோ வந்து உங்களுக்கு முடி வந்து வளர்கிறதுக்கும் முடி நல்லா திக்காகிறதுக்கும் நரை முடியே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹேர் பேக்கும் வந்து நம்ம வீடியோவில் போட்டு வரலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ டோட்டலாக நம்ம அப்ளை பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இந்த மாதிரி வந்து கீழே அந்த நுனி முடி வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஹேர் டை வந்து நம்ம வெள்ளை முடி இருக்கிற பக்கம் தான் அப்ளை பண்ணுவோம், அதுக்கப்புறம் அப்ளை பண்ண மாட்டோம். ஆனால் hair pack மட்டும் ஃபுல்லாக நுனி முடி வரைக்கும் முன்னாடி எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வேர்க்கால் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். பார்த்தீங்களா? அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொண்டை போட்டுருங்க. அரை மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னாவே போதும். இது 2 மணி நேரமெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டு மைல்டான சீயக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வந்துடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு அளவுக்கு டைட்டாக போடாமல் லூஸாக அந்த மாதிரி கொண்டை போட்டுருங்க. நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டிங்கனாவே போதும். அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு இப்போ நான் சீயக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வந்து ஹேர் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், குளிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா புசு புசு நல்லா பஃபியாக இருக்குது. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி சீயக்காத்தூள் தான் யூஸ் பண்ணேன். நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் ரொம்ப சிக்காக இருக்காது முடி வந்து. அந்த அளவுக்கு வந்து இந்த hair pack ரொம்பவுமே நல்லா வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் செம்பட்டை, நரைமுடி, ஒயிட் ஹேர் பிரச்சனைக்கு நிரந்தரமாக ஒரு புள்ளி வைக்கணும் அப்படின்னா இந்த hair pack வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் யூஸ் பண்ணுங்கள். ஹேர் டையே தேவையில்லை. கண்டிப்பாக முடி வந்து உங்களுக்கு இன்ச்சு இன்ச்சாக 2 வாரத்தில் நல்லா உங்களுக்கு சூப்பராக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிறையா பேர் வந்து அக்கா உங்கள் ஹேர் வந்து காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறீங்க. இதாங்க என்னோடய ஹேரு. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா இது லாஸ்ட் வரைக்கும் எண்டு வரைக்கும் வந்து நல்லா hair pack அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் குளிச்சிருங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். தலையில் ஆயிலை வச்சுட்டு இந்த hair pack வந்து அப்ளை பண்ணுங்கள். அரை மணி நேரம் வெயிட் பண்ணி நார்மலான சீயக்காத்தூள் ஷாம்பு போட்டு குளிச்சுக்கோங்க. 2 வாரத்தில் ரிசல்ட் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா பேர் வந்து முடி க்ரோத் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.